நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம சமைச்சு நம்ம சாப்பிட்ற ஃபுட் எதை எதை டாக்ஸுக்கு கொடுக்கலாம், அது எது எது சேஃப், அதில் டாப் டென் ஃபுட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog Trainer Tamil.
No.
நான் Karthik Murugesan, கனடாவிலேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
Sit. Good boy.
நான் வந்து ஒரு certified professional dog trainer, but அது வந்து ப்ரொஃபஷன் கிடையாது.
Paw. Good boy.
நான் ஒரு physiotherapist. Dog training, dog care இது என்னோடய பேஷன்.
Up here. Sit.
எல்லாருக்கும் காமனாக இருக்கிற ஒரு கொஸ்டின், நம்ம இதுக்கு முன்னாடி எந்தெந்த ஃபுட்டு டேஞ்சரஸான ஃபுட் டாக்ஸுக்கு அப்படின்றத பார்த்தோம்.
Sit.
அதில் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தார், எந்தெந்த நம்ம ஃபுட், நம்ம ஊரில் நம்ம சாப்பிட்ற ஃபுட் எது எது பெஸ்ட்டாக இருக்கும் டாக்ஸுக்கு, நம்ம எதை சேஃபாக கான்ஃபிடெண்ட்டாக கொடுக்கலான்னு. ஏன்னா எல்லாருக்குமே நம்ம டாக் ஃபுட்டை தனியாக கடையில் விற்கிற டாக் ஃபுட்டை வாங்கி வீட்டில் கொடுக்குற அளவுக்கு சில பேருக்கு வசதி இருக்காது, சில பேருக்கு அவைலபிலிட்டி இருக்காது. சின்ன சின்ன ஊரில் இருந்தாங்க, அங்கே பெட் ஸ்டோர் எதுவும் கிடையாது, பெட் ஃபுட் எதுவும் கிடைக்காதுன்னா அதுக்கு அவைலபிலிட்டி இருக்காது. மூணாவது சில பேருக்கு டைம் இருக்காது. இது மாதிரி பல காரணங்களால் நம்ம சாப்பாடு செய்யும்போது நம்ம ஃபுட்டே கொடுப்போம், அதுவும் நம்ம கூட சேர்ந்து வளரட்டும், அதில் சக்ஸஸும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அதில் சேஃபாக நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக கொடுக்குறது, சரி இதெல்லாம் நான் தைரியமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு இந்த வீடியோ உதவும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபுட் நம்ம என்ன கொடுக்கலாம், சேஃபாக கொடுக்கலாம்னா அரிசி. ஆனால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் கிடையாது. சேஃப்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அதில் தானியங்கள் நிறையா இருக்குது. தானியங்கள் மனுஷனுக்கு நல்லது. இன்னொன்று அரிசியில் ஸ்டார்ச்சும் கார்போஹைட்ரேட்டும் நிறையா இருக்குது. அந்த ஸ்டா ஸ்டார்ச்சும் கார்போஹைட்ரேட்டும் சுகராக போய் சேரும். ஆனால் சில பேருக்கு வேறு வழி இல்லை. அரிசி வந்து நம்மளுடைய பிரதான உணவு. ஆனால் அரிசியை ஓரளவுக்கு ஒரு குவான்டிட்டியில் கொடுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன ப்ரீட் டாக், இப்போ நீங்கள் ஒரு ஷிட்ஸு வச்சுருக்கீங்க, இல்லைன்னா ஒரு நாட்டு நாயில், நம்ம ஊர் நாட்டு நாயில் சின்ன நாயாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு டாக் வச்சுருக்கீங்க. இல்லைனா எனி கைண்ட் ஆஃப் இந்த பக் மாதிரி, இல்லைனா சுவாவா, அந்த மாதிரி நிறைய சின்ன ப்ரீட் டாக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே அரிசி கொடுத்தீங்கன்னா ஒன் டு டூ ஸ்பூன்ஸ், அந்த ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆஃப் அரிசி, அது கூட சேர்ந்து மற்றதெல்லாம் நம்ம ஒன்றா சொல்லி நான் சொல்கிறேன், அது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் அரிசி ஒரு வேளை கொடுக்கலாம். அதே மாதிரி வாரத்தில் மூணுலேருந்து நாலு நாள் கொடுக்கலாம். வேறு வழியே இல்லை, எனக்கு அரிசி தான் கொடுக்கணும். ஏன்னா சில பேர் வந்து தெருவில் இருக்கிற டாக்ஸுக்கு ஆதரவு இல்லாத டாக்ஸ், வாழ்கிறதுக்கு இடம் இல்லாமல் தெருவில் இருக்கும். ஆனால் அதுக்கு சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வகையில் சாப்பாடு சோர்ஸ் வேணும், ஏன்னா அது சர்வைவ் ஆகணும். அப் நீங்கள் வீட்டில் வளர்க்குற டாக்ஸுக்கு, சின்ன ப்ரீட் டாக்ஸுக்கு one to two spoon, medium breed dog டாக்ஸுக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன். பெரிய டாக்ஸ்னு வச்சுக்குவோம், ஒரு கொஞ்சம் பெரிய ஜெர்மன் ஷெப்பர்ட் இல்லை பெரிய லேப், கோல்டன் ரெட்ரீவர், இதெல்லாம் கொஞ்சம் லார்ஜ் சைஸ் ப்ரீடில் வரும். அதுக்கு மேலே போகிறது giant breed, extra large giant breeds எல்லாம் இருக்குது. நம்ம அந்த லார்ஜ் சைஸோடு நம்ம வச்சு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு கப்பு வரைக்கும் கொடுக்கலாம்.
அந்த ஒரு கப்பு வந்து அதோடைய பிரதான உணவாக இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக ஆராய்ச்சியில் என்ன சொல்லுதுன்னா, அரிசி வந்து நம்ம கொடுக்குற மொத்த ஃபுட்டில் பத்து பர்சன்ட் தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தானியங்களை நம்ம குடல் செரிக்கிற மாதிரி டாக்ஸோட குடல் செரிக்காது. இன்னொன்று, ஆல்ரெடி உங்கள் டாக் ஓவர் வெயிட்டாக இருக்குன்னு உங்கள் வெட்டினரின்னு சொல்லியிருக்காரு, நடக்கிறதுக்கு சிரமப்படுது, வயசான டாக்ஸ் அப்படின்னா நீங்கள் அதோடைய ஆக்டிவிட்டி லெவலும் எக்ஸசைசஸும் குறைஞ்சி போகும். அப்போ நீங்கள் ரைஸை கொடுக்க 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 அது வந்து ஸ்பெண்ட் பண்ணாத ஒரு எனர்ஜி, அது சுகர்ஸாக கன்வெர்ட் ஆகி இன்னும் ஓவர் வெயிட்டுக்கும் ஒபிசிட்டிக்கும் வழிவகுக்கும். ஒபிசிட்டிங்கிறது உடல் பருமன். அப்போ டாகோட அந்த ஒரு உடல் பருமன் மட்டுமே அதோட ஜாயிண்டில் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் போடும். அதனால் அரிசியோட அளவு கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது நல்லது, ஆனால் கொடுக்கலாம். அடுத்தது தயிர். தயிர் வந்து ஒரு அற்புதமான ஒரு உணவு, மனுஷனுக்கும் சரி நாய்க்கும் சரி. தயிர் ஏன் நல்லது அப்படின்னா, தயிரில் ப்ரோபயாட்டிக்ஸ், பாலில் தங்குற பாக்டீரியா தான் பாலை வந்து தயிராக மாற்றுது. தயிரில் ஃபுல்லாக பாக்டீரியாஸ் தான் இருக்குது. ஆனால் அது உடம்புக்கு நல்ல பாக்டீரியா, எஸ்பெஷலி குடலுக்கு நல்ல பாக்டீரியா. தயிரை வந்து மாடரேட் குவான்டிட்டி, அந்த மாடரேட் குவான்டிட்டியில் கொடுக்கலாம். ஒரு வேளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேஃப். சில பேர் வந்து டாக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க, டாக் கிபிள்ஸ் கடையில் வாங்கி கொடுக்குறவங்களே, அதில் நான் இப்போ என்னோடய ஜெர்மன் ஷெப்பர்டு இதுக்கு முன்னாடி வச்சுருந்த ஜெர்மன் ஷெப்பர்டுக்கே சில சமயம் ஃபுட்டில் தயிரை கலந்து கொடுத்துருக்கேன். அது வந்து அதோட கட் பாக்டீரியான்னு சொல்கிறது, வயிற்றுக்குள்ளே வளர வேண்டிய முக்கியமான பாக்டீரியாக்கள் நேராக கொண்டு போய் கொடுக்கும். அதில் அது செரிமானத்துக்கு ரொம்ப உதவும். இன்டைஜஷன், அஜீரண கோளாறு இருக்கிற டாக்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக இம்யூனிட்டி, உடம்புடைய எதிர்ப்பு சக்தியை அது பூஸ்டப் பண்ணும். இன்னும் ஒரு சின்ன குறிப்பு இந்த தயிரை பற்றி சொல்லும்போது, ஒருவேளை உங்கள் டாக்கு வேறு ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனை வந்து உங்கள் டா உங்கள் வெட்டினரியன் ஆன்டிபயோட்டிக்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தாரு அப்படின்னா, அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது ஆன்டிபயோட்டிக்கோட பிரச்சனை என்னென்னா, உடம்புல இருக்க கெட்ட பாக்டீரியாவை கொல்றதுக்கு தான் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது. ஆனால் அது நல்ல பாக்டீரியாவையும் சேர்த்து கொண்டுரும். அந்த நல்ல பாக்டீரியாவை சேர்த்து கொள்ளும்போது வயிற்றுக்குள்ளே இருக்கிற நமக்கு உடம்புக்கு குடலுக்குள்ளே இருக்கிற நல்ல பாக்டீரியாஸ் இல்லைன்னா அது செரிமானமும் இல் சரியாக இல்லாமல், இப்போ நம்ம ஊரில் மனுஷங்களே நம்ம ஆன்டிபயோட்டிக்காக சாப்பிடும்போது வயிற்றுல புண்ணு வருது, வாயில் புண்ணு வருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது காரணம் என்ன அப்படின்னா அந்த பாக்டீரியாஸ் ஃபுல்லாக அழியிறது, இல்லைன்னா அதிகமான அளவில் அழியிறது. அதை திரும்ப ரீபில்டு பண்ணுறதுக்கு இந்த தயிர் உதவும். அதனால் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் நீங்கள் டெய்லி கூட கொடுக்கலாம். ஆனால் டாக் உடைய பப்பியை ஒன்று வளர்த்து வர்றீங்க, திடீர்னு நாள் தயிர் கொடுக்குறீங்க, அது சரியாக வயிற்றுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது அப்படின்னா நீங்கள் அளவை குறைக்கணும். மூணாவது காய்கறிகள். காய்கறிகளில் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி இது மூணையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் அதுக்கு பதிலில் நீங்கள் கேரட்ஸ், ப்ராக்கலி, அப்புறம் பீன்ஸ் இது எல்லாமே சேர்க்கலாம். பச்சை காய்கறி, நல்ல காய்கறிகளை சேர்க்கலாம். அதை வேக வச்சு கொடுக்குறது நல்லது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து அந்த மருந்து அடித்தது, அந்த பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணது, அந்த ஸ்மெல் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது டாக்ஸுக்கு சரியாக இருக்காது. தண்ணியில் கழுவிட்டு கொடுக்கலாம். அந்த சின்ன சின்ன கேரட்ஸ் மாதிரி இருக்கிறத நீங்கள் ஃப்ரோசன் கேரட்ஸ், ஃப்ரோசன் காய்கறி கூட கொடுக்கலாம். அது பல்லுக்கு நல்லது. அது நேச்சுரலாக மினரல்ஸ் அதில் இருக்கும், அதில் வைட்டமின்ஸ் இருக்கும், ஃபைபர் நிறையா இருக்கும். ஸோ டைஜஷனுக்கு உதவும், அதில் வைட்டமின்ஸ் கிடைக்கும், மினரல்ஸ் இருக்கும். இது எல்லாமே எனர்ஜி சோர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப டாக்ஸுக்கு நல்லது. இது போக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து உடம்புல இருக்க ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது தேவையில்லாத கழிவுன்னு சொல்லலாம். ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. அதை வெளியேற்றுறதுக்கு உதவும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு இம்பார்ட்டண்ட். இது எவ்வளோ கொடுக்கலான்னா, ஒரு குட்டி ப்ரீடு, டாய் ப்ரீடு மாதிரி சின்ன சின்ன ப்ரீடாக இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒன் ஆர் டூ பீசஸ். கொஞ்சம் மீடியம் சைஸ் டாக்ஸாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஹாஃப் அ கப் கொடுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுன்னு ஒரு கப்புன்னு வச்சுக்கலாம். அதில் பாதி வந்து மீடியம் ப்ரீட்ஸுக்கு, லார்ஜ் ப்ரீடுக்கு ஒரு கை ஃபுல்லாக ஒரு கப் அதை நீங்கள் ஆட் பண்ணலாம். அதை பிரித்து ரெண்டாக பிரித்தும் நீங்கள் வந்து டாக் வந்து காலையில் கொஞ்சம் நீங்கள் ஃபுட் கொடுக்கும்போது, சாயங்காலம் கொடுக்கும்போதும் கொடுக்கலாம். நாலாவது இட்லி. இட்லியில் ரைஸ் இருக்குது, இட்லியில் உளுந்து நம்ம சேர்க்குறோம். உளுந்து வந்து ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இது ரெண்டுமே உளுந்துலேருந்து கிடைக்கும். எஸ்பெஷலி ப்ரோட்டீன், நல்ல பிளான்ட் ப்ரோட்டீன் கிடைக்கும். இது வந்து ஐடியல் ஃபுட் கிடையாது, பட் நம்மளுடைய ஈஸியான லைஃப் ஸ்டைலில் நமக்கு வந்து டைம் நமக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது இட்லி காலையில் இப்போ நீங்கள் இட்லி பண்ணுறீங்க அப்படின்னா இட்லி கொடுக்கலாம். ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன கேட்ச் இருக்குது, சால்ட்டு. சால்ட் வந்து நீங்கள் அதிகமாக சில பேர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டர் இட்லியில் வந்து சால்ட் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ கம்மியாக இருக்கிறது நல்லது. இப்போ ஒரு இன்னும் முக்கியமான விஷயம், அது கூட நீங்கள் ஊற்றுற தேங்காய் சட்னியோ இல்லை வேறு மிளகா பொடியோ அது மாதிரிலாம் யாரும் செய்ய மாட்டோம், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், இட்லி அப்படியே தான் கொடுக்கணும். இட்லியில் தயிர் கலந்தும் கொடுக்கலாம், அதுக்கு மேலே காய்கறி போட்டும் கொடுக்கலாம். ஸோ இப்படி ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் மிக்சர் கொடுக்கலாம், மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இட்லி வந்து சின்ன ப்ரீடாக இருந்துச்சுன்னா பாதி இட்லி, பெரிய கொஞ்சம் மீடியம் சைஸ் ப்ரீடாக இருந்தால் ஒரு இட்லி, கொஞ்சம் லார்ஜ் ப்ரீடு சைஸாக இருந்ததுன்னா டாகாக இருந்துச்சுன்னா ரெண்டு இட்லி கொடுக்கலாம். அதையும் வந்து வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு நாளில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ரைஸ் அதில் நிறைய குவான்டிட்டியில் இருக்கும். அஞ்சாவது தேங்காய். தேங்காய் சார்ந்த பொருட்கள். தேங்காய் வந்து ஒரு நல்ல ஃபேட், நல்ல சோர்ஸ் ஆஃப் ஃபேட். தேங்காய் வந்து ஹை எனர்ஜி கொடுக்கும், இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணும், டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், ஜீரணத்தை அதிகப்படுத்தும், எதிர்ப்பு சக்தியை கூட்டும். தேங்காயில் இருக்க கொழுப்பு வந்து நல்ல அருமையான கொழுப்பு வகைகள். இது எல்லாமே வந்து சேர்க்கலாம். ஆனால் அதுக்கும் ஒரு அளவுக்கு தான் சேர்க்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாடில் அப்படியே தேங்காய் திருகுன தேங்காயை போட்டு விடலாம். இல்லை அதை ட்ரீட்டாக பிச்சு சும்மா ஒரு ஒரு இவ்வளோ பெரிய சைஸ் ஒரு காயின் சைஸுக்கு மேலேன்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு ரூபா காயின் இல்லை அஞ்சு ரூபா, ஒரு அஞ்சு ரூபா காயினுக்கு மேலே சைஸில் இருக்க மாதிரி ஒரு ரெண்டு மூணு பீசஸ் அதை ட்ரீட்டாக கொடுக்கலாம். சின்ன குட்டிங்களுக்கு கொடுக்கும்போது அப்படி கொடுத்தீங்கன்னா அது அப்படியே முழுங்கிடும். அதனால் வந்து நீங்கள் திருகுன தேங்காயை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் சாப்பாடில் சேர்க்கலாம். கோகோனட் ஆயில், அது ஒரு அற்புதமான விஷயம். கோகோனட் ஆயில் வந்து ஸ்கின்னோட ஸ்கின்னோட கோட் இருக்குல்ல, ஸ்கின்னும் கோட் அதோட ஹெல்த்துக்கு ரொம்ப உதவும். அதை பார்க்கும்போதே டாக் வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த கோட், ஹேரோட ஹெல்த், இதெல்லாம் சில பேர் வந்து சொல்கிறாங்க, ஒரு சில ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நல்ல ஃபேட்டி ஆசிட்ஸ் எடுக்கிற டாக்ஸோட கோட் ஹெல்த்தியாக இருக்கும்போது அதோட ஷெட்டிங், அதாவது முடி கொட்டுறது கொஞ்சம் குறையும் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு கரெக்டான ப்ரூஃப் உள்ள இரு விஷயம்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆயில் ஓவராலாக டாக்ஸுக்கு ரொம்ப நல்லது. அது ஒரு ஸ்பூனாக ஆட் பண்ணுங்கள், இல்லைனா தேங்காவை ஆட் பண்ணுங்கள், இல்லைனா சம்டைம்ஸ் நீங்கள் இளநீ மாதிரி இருக்குல்ல, இளநியாவை கூட அதில் ஊற்றலாம். இளநியாக ஊற்றுனீங்கன்னா ஒரு அரை கப் அந்த மாதிரி ஊற்றலாம். இது வாரத்துக்கு ஒரு மூணு மூணுலேருந்து நாலு நாள் டெய்லி கொடுக்காம அது வந்து ஒரு சேஃபான ஆப்ஷன். ஆறாவது பனானா, வாழைப்பழம். அற்புதமான source, potassium, vitamins, fibre, energy source. So வாழைப்பழம் வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மனுஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும், டாக்குக்கும் ஹெல்ப் பண்ணும். வா வாழைப்பழம் வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு ஒன் ஆர் ரெண்டு ஸ்லைஸ், ரொம்ப குட்டியான டாகாக இருந்துச்சுன்னா, ஒரு மீடியம் சைஸ்னால் ஒரு கால்வாசி பனானா, ஒரு லார்ஜ் சைஸ் டாகுனா பாதி. இப்போ நீளமாக இருக்கிற பச்சை வாழைப்பழம் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குன்னா அதில் பாதி கொடுங்க. ரொம்ப சின்னதாக நம்ம பூவம்பழம் மாதிரி இல்லை ரசாலி மாதிரி இருக்கிறது, சில சிலது வந்து அகலம் ஜாஸ்தியாக இருக்கும், நீளம் கம்மியாக இருக்கும். நீங்கள் அந்த குவான்டிட்டியை பார்த்தாலே தெரியும். ரொம்ப பெரிய பனானாவாக இருந்துச்சுன்னா அது பாதி, ரொம்ப சின்ன பனானாவாக இருந்துச்சுன்னா அதில் ஒன்று. அது லார்ஜ் ப்ரீட் டாக்ஸுக்கு கொடுக்கலாம். அதையுமே டெய்லி கொடுக்காதீங்க. அதுலேயும் அதையும் வந்து இப்படி இது மாதிரி பேலன்ஸை வந்து க்ரியேட்டிவாக மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது டாக்ஸுக்கு நல்ல நியூட்ரியன்ஸ் கிடைக்கும். ஸோ பனானா வந்து ஒரு அற்புதமான ஃபுட் டாக்ஸுக்கு. அப்புறம் பரங்கிக்காய், பூசணிக்காய், இது ஏழாவது. இதுவும் டைஜஷனுக்கு உதவும். வைட்டமின்ஸ், நல்ல source of vitamin, skin and coat health இதுக்கு உதவும். இது சின்ன டாக்ஸுக்கு சின்னதாக சின்ன சின்ன ஸ்லைஸ், அதாவது நீங்கள் சின்ன க்யூப் சைஸுக்குன்னு வச்சுக்கலாம், சின்ன சின்ன பீஸாக ஒரு ரெண்டு பீஸ். ரொம்ப குட்டியான டாகாக இருந்துச்சுன்னா, மீடியமான டாகாக இருந்ததுன்னா ஒரு நாலு, அதே நாலு ஸ்லைஸாக கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய டாகாக இருந்துச்சுன்னா, ஐ மீன் லார்ஜ் சைஸ் டாக்ஸாக இருந்துச்சுன்னா அதே ஒரு அஞ்சு பீஸாக கொடுக்கலாம். இது கொடுக்குறது ஓகே தான். ஆனால் சில இதில் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஃபைபர் மட்டுமே நிறைய கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு வயிற்றுக்கு நல்லது. ஆனால் ஃபைபர் ரொம்ப எக்ஸசிவ் ஆச்சுன்னா கேஸ், அப்புறம் அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாக பாத்ரூம் போகிறது இதெல்லாம் இருக்கும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவை அட்ஜஸ்ட் பண்ணணும். இது கரெக்டாக வந்து இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் லிமிட் சொல்லலாம். நம்ம மினிமம் வந்து நீங்கள் எவ்வளோ குறைக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறது நீங்கள் அதை ட நேரடியாக நீங்கள் உங்கள் டாகோட ஹேபிட்ஸ் அதை பார்க்கும்போது, அதோடைய பாத்ரூம் ஹேபிட்ஸை பார்க்கும்போது நீங்களாக அதை மாற்றலாம். இல்லை ஒரு நாள் கேப் விடலாம், அந்த மாதிரி செய்யலாம். இப்போ நீங்கள் வாரத்தில் மூணு நாள் கொடுக்கறதுக்கு பதில் ரெண்டு நாளாக மாற்றலாம், இல்லை ரெண்டு பீஸாக கொடுக்கறதுக்கு பதில் ஒரு பீஸாக மாற்றலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ப்ளே அரௌண்ட் பண்ணலாம். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு நடைமுறையில் தெரிய ஆரம்பிச்சிடும். எட்டாவது வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணுறது ஃபுட்டில், இது வந்து தனி ஃபுட்டாக யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணலாம். இது என்ன எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, மஞ்சள் வந்து ஒரு நேச்சுரல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரினா இப்போ அதோட ஜாயின்ட்ஸ் ஹெல்த், ஜாயிண்ட் ஹெல்த்துக்கு நல்லது. ஜாயிண்ட் பெயின் இருக்கிற டாக்ஸுக்கு, மனுஷனுக்கே வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்க்குறது நல்லது. நம்ம நம்ம பழைய குக்கிங் ஹேபிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து ஒரு பிரதான உணவு. மஞ்சளை வந்து அதில் சேர்த்துருவோம், நம்ம ஒரு ஸ்பூனை சேர்ப்போம். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் அதுக்கு இருக்குது. டைஜஷனுக்கு மஞ்சள் ஹெல்ப் பண்ணும். ஜாயிண்ட் ஹெல்த் அதனால் நல்லாயிருக்கும். ஏன்னா மஞ்சளை வந்து இப்போ இங்கே நான் இருக்க ஊரில் கனடாவில் பில்ஸாக விற்கிறாங்க. இங்கே மஞ்சளை யாரும் வெள்ளைக்காரங்க யாரும் பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதை மாத்திரை வடிவில் வாங்கி வாங்கி போட்டு சாப்பிட்றாங்க, டர்மரிக் டேப்லெட்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ மஞ்சள் வந்து ஓவரால் டாக்ஸுக்கும் ஹெல்த்தியான விஷயம். அப்புறம் பயத்தம்பருப்பு, மூங் தால், இது வந்து ஈஸி டு டைஜஸ்ட், நல்லா டைஜஷன் ஆகும், ஹை ஃபைபர், ஹை ப்ரோட்டீன். இது வந்து ரொம்ப ரொம்ப டாக்ஸுக்கு நல்லது. ஆனால் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அதை எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னா குட்டி டாக்ஸுக்கு ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம கொஞ்சம் மீடியம் சைஸ் டாக்ஸுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போகலாம். பெரிய டாக்ஸுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போகலாம். அதை ஃபுட்டோட ஆட் பண்ணி விடலாம். ஆனால் வேக வைக்கணும், பச்சையாக கொடுத்துடாதீங்க, வேக வச்சதை கொடுக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். இது ஒரு நேச்சுரல், அது ஒரு good source of plant protein. இப்போ நீங்கள் சாப்பாடு போடும்போது இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒரு வேளை வந்து ஒரு இட்லி கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இட்லி நீங்கள் வீட்டுக்கு பண்ண போகிறீங்க, அதை எடுத்துக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் இட்லி பண்ணி தனியாக அதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு ஒரு வேக வச்ச பயத்தம்பருப்போ இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இந்த இதெல்லாம் போட்டுட்டு கூட சேர்ந்து இந்த பனானா இதெல்லாம் சேர்ந்து ஆட் பண்ணி ஒரு இதெல்லாம் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ வரும்னு. இந்த மாதிரி ஒரு வேளைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ஹெல்த்தியான ஃபுட் அதுக்கு டாக் கொடுக்கலாம். இதில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, இல்லை சில இதை பிரித்து பிரித்து நீங்கள் கொடுக்கலாம். அடுத்தது வந்து மீன், மீட்டுன்னு சொல்லலாம், கறி. இது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக். மொத்தமாக என்னைய கேட்டால் நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே நான் வந்து என் டாக் கொடுக்குறதில்ல. என் டாகுக்கு வந்து நான் சில நேரம் கோகோனட் ஆயில் சேர்ப்பேன், தேங்காய் எண்ணெய் சேர்ப்பேன். இல்லைன்னா சில சமயம் இன்னும் மஞ்சள் சேர்க்க ஆரம்பிக்கல. என்னோடய நாய்க்கு வந்து ஒம்பது மாதம் தான் ஆகுது, நான் இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் நான் டாக்கு பப்பி ஃபுட் கொடுக்குறேன். அதில் வந்து என்னென்னா நான் கொடுக்குற கொஞ்சம் ஹை குவாலிட்டி பப்பி ஃபுட், அதில் வந்து ஒரு எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே ப்ரோட்டீன் இருக்கும். ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் அதுக்கு தேவையான ஃபேட்ஸ் இருக்கும். அதில் வந்து இதே கிடையாது, கிரெயின்ஸே கிடையாது, அரிசியோ தானிய வகைகளோ எதுவுமே கிடையாது. அது சில டாக்டர்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் இந்த மாதிரி சோர்சஸில் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு டாக் ஓவர் வெயிட்டும் ஆகாது. அதே சமயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உடம்புக்கு அதோட ஹெல்த்துக்கு, ஓவரால் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இது எல்லாமே ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொடுத்து கொண்டு போனீங்கனாலே மேனேஜ் பண்ணிடலாம். மொத்தமாக எந்த உணவுமே நம்ம தள்ளி வைக்க முடியாது. ஒரு காலத்தில் வந்து பப்பி ஃபுட்லாம் எங்கே இருந்துச்சு? ஏன்னா டாக்ஸ் வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு மேலே மனுஷன் கூட வாழுது. ஒரு காலத்தில் யார் பப்பி ஃபுட்டுன்னு பண்ணி விற்றாங்க? கிடைக்கிறத சாப்பிட்டுச்சு, கிடைக்கிற நேரத்தில் சாப்பிட்டுச்சு. ஒரு டாக் இன்றைக்கி சாப்பிடுது. ஒரு காட்டில் வாழ்கிற நாயின்னா ஓனாய் இது எல்லாமே காட் இது எல்லாம் ஒரே ஃபேமிலி. ஜுவாலஜிக்கலாக சொன்னோம்னா, உயிரியல் தன்மையோடு சொன்னோம்னா ஓநாய், நரி இதெல்லாமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது. ஆனால் ஒரு காலத்தில் டாக்ஸும் வந்து காடுகள் உள்ளே இருக்கும்போது அது என்ன பண்ணுச்சுன்னா, கிடைக்கும்போது சாப்பிடும். இன்றைக்கி சாப்பிடும், அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காது. அப்போ கிடைக்கும்போது சாப்பிடும். அப்போ மிச்சம் மீதி இருக்கிற ஏதாவது ஒன்று எது கிடைக்குதோ, எது வந்து அதுக்கு பசி இதுக்கு இழுக்குதோ அது சாப்பிடும். அதனால் அப்போல்லாம் வந்து பப்பி ஃபுட்லாம் கிடையாது. அப்போ இந்தியாவில் நாய் இல்லாமல் இருந்துச்சா? இருந்துச்சு. எத்தனையோ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு மேலே இந்தியாவில் நாய் வள வளர்த்துருக்காங்க. அப்போ யார் பப்பி ஃபுட்டை போய் பார்த்தாங்க? இது வந்து லாஜிக்கலாக எல்லோரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். அதனால் நம்ம ரொம்ப ஓவராக பார்க்க முடியாது. இப்போ புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் வர்றதுனால, அது ஹெல்த் விஷயமா வர்றதுனால பப்பி ஃபுட் அவைலபிளாக இருந்தால் பப்பி ஃபுட் உங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் தாராளமாக அதை கொடுங்க. இல்லையா நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டை கொஞ்சம் சென்சிபிளாக கொடுக்கலாம். இப்போ எனக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் மீட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு நீங்கள் ரைஸ் தனியாக கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான ரைஸும் நீங்கள் கொஞ்சோண்டு சிக்கனும் இதையும் சேர்த்து இது பண்ணுறீங்க, இல்லை எக்கையும் இதில் சேர்க்குறீங்க, இன்னொன்று எக்கையும் சேர்த்துக்கலாம், மீட்ஸ் அண்ட் எக்ஸ்னு வச்சுக்கலாம். ஃபிஷ்ஷாக இருக்கலாம், போர்க்காக இருக்கலாம், பீஃபாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு சில பேருக்கு சில அவர்ஷன் இருக்கும். சில பேருக்கு வந்து பீஃப், ஓ நான் வீட்டுக்குள்ளே தொடவே மாட்டேன், இல்லை வெளியிலையும் சாப்பிட மாட்டேன், பீஃப்னால நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. போர்க் அதே மாதிரி, ஆட்டுக்கறி இல்லைன்னா சிக்கன், இது வந்து நிறைய பேர் எடுக்கிறது. அப்போ நீங்கள் பப்பி ஃபுட்டு கொடுக்காத ஆளாக இருந்தால் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வேக வச்ச கறி, அது வந்து மீனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் முள் இருக்கக்கூடாது, வேக வச்ச கறியாக இருக்கணும். மீனாக இருந்துச்சுன்னா அதில் முள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, அது வந்து போன்லெஸ்ஸாக இருக்கணும். அதை நீங்கள் குக் பண்ணி உப்பு எதுவும் போடாமல், மசாலா எதுவும் சேர்க்காம, காரம் எதுவும் சேர்க்காம அதை போடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பண்ணும்போது அவங்களுக்கா சேர்த்து பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலில் மசாலா எல்லாம் இருக்கும், அதை பிச்சுட்டு உள்ளே இருக்கிற வெள்ளையாக இருக்கிறத மட்டும் எடுத்து போடுவாங்க. போடலாம், ஆனால் கவனம், அதில் இருக்க சின்ன சின்ன முள்ளோ இல்லை அதில் இருக்கிற மசாலாவோ உள்ளே இறங்குச்சுன்னா அது சில சமயம் டாக் வயிற்றில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தும். சிக்கன் கொடுக்கும்போது இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், போன் எந்த மாதிரி போன் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நீளமாக நீல வாக்கில் உடையிற போனாக இருந்ததுன்னா அது வயிற்றுக்குள்ளே வாய்க்குள்ளே இல்லைன்னா வயிற்றுக்குள்ளே காயத்தை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனம். ரொம்ப ஓவர் குக்குட் போன்ஸ் சம்டைம்ஸ் என்ன பண்ணும், நொறுங்கி நொறுங்கி உள்ளே டைஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பீஸாக நொறுங்கி. ஆனால் நீள் நீளமாக நொறுங்கி நொ உடஞ்சிச்சின்னா அது காயத்தை ஏற்படுத்திடும். அதனால் சில சமயம் டாகோட உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். அதனால் கொஞ்சம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ மீட் வந்து உங்களோட சாய்ஸ். ஆனால் எதர் மீட் இல்லைன்னா பப்பி ஃபுட், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது இதோட மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை தனித்தனியாக கொடுக்கும்போது கொடுத்தாலும் சரி, இதுதான் பெஸ்ட்டு. இதை நீங்கள் எந்த காம்போவில் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டாக் வந்து அதோட ஸ்மெல், டேஸ்ட், இது ரெண்டு மட்டும்தான். இன்னொன்று அதோட எனர்ஜி சோர்ஸ் அதுக்கு என்ன வேணுன்றது அதோட மூளை அதுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும். அதனால தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் ஒரு டாக் இன்டைஜஷன் இருந்துச்சுன்னா அது நேராக போய் கொஞ்சம் புல்லை சாப்பிடும். புல்லை சாப்பிட்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது, அதில் இது ஒரு காரணம். ஓகே, அதுக்காக நேச்சுரல் நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட், இயற்கையுடைய அறிவுறுத்தல்னு சொல்லலாம், உடல் அறிவுறுத்தல்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத நீங்கள் போடுங்க. அதை சயின்டிஃபிக் பேஸ்டாக ப்ரூஃபோடு இருக்கிற பேஸாக ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணினா நிறைய விஷயங்களில் கண்டு கண்டுபிடிச்சி இன்னும் நான் படித்த நாலேஜை வச்சு உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தர்றதுக்கு அதை மேக்ஸிமம் முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன வீடியோஸ் கேட்டிருக்கீங்களோ வரிசையாக எல்லாத்தையும் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Have a nice day guys.